முதல் வெண்பா. எண்ணிய சத்து அன்று அசத்தாம் என்றால் என், எண்ணிய சத்து அன்று அசத்தாம் என்றால் என், கண்ணி உளது என்றால் கண்ணி உளது என்றல் மெய்கண்டான் எண்ணி அறிய இரண்டாம் அசத்து ஆதல் சத்தாம் அறிவு அறியா மெய் சிவன் தாள் ஆம். இங்கே சொல்றாரு, சிவன் தாள் எப்படிப்பட்டது அதை சொல்ல வரார். எண்ணிய கருதப்பெற்ற சத்து அன்று, சத்து பொருள் அன்று, அசத்து. அப்ப சத்து அன்று அப்படின்னா என்ன? சத்து பொருள் அன்று. சரி, அசத்து அன்று ஆம், அசத்து பொருளும் அன்று ஆகும். ஆக இந்த சிவம் என்கிற பொருள் சத்து பொருள் அசத்து பொருள் ரெண்டும் அல்ல. பிறகு என்ன அப்படின்னு கேட்டால், என்று கூறினால் உளது என்றால் அவ்வாறு ஒரு பொருள் உள்ளது என்று கூறுதல் என் கண்ணி என்ன அளவை அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, மெய்கண்டான் எண்ணி அறிய சத்தின் இயல்பை அறிந்தவன் ஆராய்ந்து அறியத் தொடங்கின் இரண்டும் அசத்தாம். எது? அளவையால் அறியப் பெறுவதும் எந்த ஒரு அளவும் இல்லாததும் ஆகிய இரண்டும் அசத்தாய் முடியும். அளவையினால் அறிந்து அறியப்படுவது அது அசத்து. அதே சமயத்தில் எந்த ஒன்றாலும் அளக்கப்படாததும் அசத்து தான் அப்படின்ட்டார். ஏன்? ஆம். எதனால் அப்படின்னா ஆதல் ஆதலால் சத்து ஆம். நூல்களில் சத்து என கூறப்பெறுகின்ற அறிவு அறியா மெய் சுட்டறிவால் அறியப்படாத மெய்ப்பொருள், சுட்டறிவால் அறியப்படாத மெய்ப்பொருள் சிவன் தாள் ஆம், சிவனுடைய திருவருளே ஆகும். அப்போ சிவனுடைய திருவருள் எப்படிப்பட்டது? சுட்டறிவினால் அறியப்படுவது அல்ல. எனவே கண்ணி கருதி அரிய ஆயின் அப்படின்னு இலக்கண குறிப்பு கொடுத்திருக்கிறார். எனவே சிவன்தாள் என சிவத்தின் மேல் வைத்து உயர்த்து கூறியது உபச்சார வழக்கு. எனவே இறைவனார் கமலபாதம் என்பது சிவஞான முனிவருடைய உரை. எனவே இறைவன் அறியப்படுபவன், அறியப்படாதவன் ரெண்டு ரெண்டு சிக்கல் இருக்குது. அறியப்படாதவன் என்று ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அறியப்படுபவன் ஒருத்தவங்க சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் மறுப்பு சொல்லணும். எனவே அதை அடுத்து பற்றி பாருங்க. இறைவன் இயல்பு அறியப்படுவது என்றோ அறியப்படாதது என்றோ கூற இயலாது என்பர் மாயாவாதிகள்.
இது ஏகான்மவாதம் என்று இதுக்கு பேருங்க. ஒருத்தன் சொன்னால் இறைவன் உலகப் பொருளைப் போல அறியலாம்னா, இன்னொன்று சொன்னால் இல்ல இல்லப்பா அவனை அறியவே முடியாதுன்னா, அறியப்படுகிற பொருள் அசத்தாக போயிடும், அறியவே முடியாத பொருள் முயல் கொம்பு போல அதுவும் அசத்து தான். எனவே ரெண்டும் பயன் இல்லையேனா. அதுக்காக அவன் மூணாவது ஒருத்தன் சொன்னான், இல்லைப்பா அது எப்படிப்பட்டதுன்னு கேட்டால் அறிய முடியும்னு சொன்னாலும் தப்பு, அறிய முடியாதுன்னு சொன்னாலும் தப்பு. எனவே இறைவன் யார் அப்படின்னா அஸ் அது சொன்னால் அனிர்வசனியம். இறைவன் யார்? அனிர்வசனியம். வசனம்னா சொல்வது, அனிர்வசனம்னா சொல்ல முடியாது. இருக்கா இல்லையா? நீங்கள் இருக்குதுன்னு சொன்னால் காட்டுன்னு கேட்பீங்க, இல்லைன்னா விட்டுடுவீங்க. அதனால் அவன் தப்பிக்கிறதுக்கு என்ன வழி தெரியுங்களா? இறைவன் உள் பொருளா இல் பொருளா? இங்கே பார் தம்பி, நீ மிகப்பெரிய கேள்வியெலாம் கேட்டுட்டு இருக்கிற. இறைவன் அனிர்வசனியம். இந்த வார்த்தையெல்லாம் நீங்கள் சமய சச்சங்கம் போய் கேட்டிங்கன்னா தான் தெரியும், இல்லைன்னா தெரியாது. அனிர்வசனம்னா என்னன்னா சொல்ல முடியாதது. இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. யோ சொல்ல முடியாதுங்கிற அப்போ நீ இருக்கா இல்லையான்னு கேட்குற, போ வேறு வேலையை பாரு போன்றுவாங்க. நீங்கள் இதுக்கு மேலே கேட்டிங்கன்னா அப்புறம் கோவம் வந்துடும், அப்புறம் நீங்கள் நீ கிளாஸ்க்கே வர போன அனுப்பிச்சிடுவாங்க. ஏன் உள்பொருள்னா அது எப்படி இருக்குன்னு கேட்பீங்க, இல்லைன்னா இல்லாத பற்றி நமக்கு எதுக்கு சார் இந்த வம்பு, விட்டுடுங்களேன்றுவீங்க. அப்போ இறைவனை இருக்கிறான்னு சொன்னாலும் வம்பா போயிடும், இல்லைன்னு சொன்னாலும் வம்பா போச்சு. அதனால் அவங்க அவங்களுடைய சொல் என்ன தெரியுமா? அனிர் வசனிய பொருள். யார் சொல்கிறா? மாயாவாதிகள். அந்த அளவு சொன்னால் தான் உங்களுக்கு புரியும், அதுக்கு மேலே சொன்னால் கஷ்டம். பார்த்துங்க. இறைவன் ஏனைய அறியப்படுகிற பொருளைப் போல அறிவதற்குரியனும் அல்லன், அறியப்படாத பொருளைப் போல இல் பொருளாகிய சூனியனும் அல்லன். ஆன்மா தன் அறிவான பா பசு ஞானத்தாலும் தனக்கு துணையாக உள்ள கருவிகளான பாச ஞானத்தாலும் அறிதற்கு அரியவன் அல்லன். அவனோடு உடனாய் நின்று அவன் அருளே கண்ணாக காணுகின்ற பொழுது அதற்குரியவன் ஆவான். ஆதலால் வாக்கு மனம் கடந்த இறைவன் அவன் அருள் துணையால் காணும்போது விளங்கி தோன்றுவான். இதுதான் கருத்து. அதான் திருமுறைகளில் அவன் அருளே கண்ணாக காணின் அல்லால் என்று திருநாவுக்கரசரும் அருளாலே மெய்ப்பொருளை காணும் விதியுடையேன் என்று காரைக்கால் அம்மையாரும் பாடியுள்ளார்கள். இறைவன் வாக்கு மனம் கடந்தவன் என்பது பொருந்தும், விளங்கி தோன்றுவான் என்று பொருந்தாது என்பது மாயாவாதிகளுடைய தடை. எனவே ஒருவாற்றாலும் அறியப்படாத பொருள் உண்டு என்று கூறுவது பொருந்தாது. ஆதலால் இறைவன் திருவருளில் அழுந்தி அறியும் அனுபவ ஞானத்தால் அறியப்படுவான். அவ்வாறு அறியப்படும் போது விளங்கி தோன்றுவான் என்று அவர் கருத்து மறுக்கப்பட்டது.
அப்போ இந்த இடத்துக்கு என்ன செய்தின்னு கேட்டிங்கன்னா, மாயாவாதிகள் சொல்லுகின்ற அவன் எந்த வகையாலும் அவன் அனு அனுபவிக்கக்கூடியவன், அறியப்படுபவன், அறியப்படாதவன் அப்படிங்கிற நிலையில் அறியப்படாதவன் அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை, அருளால் அவன் அறியப்படுபவன், அருளால் அவனை அனுபவிக்கலாம் என்று அவங்க கூற்றுக்கு மறுப்பு சொல்லி இருக்கிறார் மெய்கண்ட தேவநாயனார். அப்போ வாக்கு மனாதி கோசரம்னு அதீதம் என்பது மாயாவாதியின் கோட்பாடு. கோசரம் இன்னொரு கோசரம்னா விளங்கி தோன்றுதல், உலகப் பொருள் போல. எனவே இறைவன் மனத்தை கடந்து நிற்பவன் சொல்கிறவனுக்கு இல்லப்பா, கடந்து மட்டுமே இருப்பவன் அல்ல, அவன் அருளால் விளங்கி தோன்றுவான். விளங்கி தோன்றுவன் சொன்னதுக்கு இல்லப்பா, அவன் கடந்து நிற்பாங்கிறத மறந்துடாத. அப்படி ரெண்டையும் சொல்லி அவன் இருவகைப்பட்டவன். எனவே பசுஞானத்துக்கும் பாசஞானத்துக்கும் அப்பாற்பட்டவன், பதிஞானத்தினால் விளங்கி தோன்றுவான் என்பதை சொல்வதற்காகத்தான் முதல் நூற்பா சொல்லியிருக்கிறார். இனி எடுத்துக்காட்டில் இன்னும் நாலு வெண்பா இருக்கிறது. தேநீருக்கு பிறகு அதை சிந்திப்போம் என்று சொல்லி தேநீருடைய பிறகு சிந்திப்போம்.